தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க ராசிக்கு இந்த நாளை என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருக பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீ தான் இந்த ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடி தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆள் ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வைங்க ஒவ்வொரு பதிவும் உங்களையே வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம் தனக்கு நிகர் தான் தான் சொல்லிட்டு அந்த அளவுக்கு இரட்டையர்களாக வளம் வரக்கூடிய கால புருஷனுக்கு மூன்றாவது ராசியாக புதன் பகவானை அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களே உலகத்துல எந்த மூளையில மிதுனம் இருந்தாலும் சரி அது புத்தியால தான் பொழைக்கும் கஷ்டப்படுறதும் அதே புத்தியால தான் இருக்கும் அது வந்து வாழ்க்கையை உருட்டுதும் வெற்றி பெறுவதுமே அதே புத்தியால தான் இருக்கும் சோ மிதுன ராசி நம்ம என்ன சொல்லலாம் புதன் ஆட்சி அறிவின் சிகரம் புத்தியின் காட்சி புத்திசாலிகள் பே வீரர்கள் நட்பில் உண்மையானவங்க கொடுத்த வாக்கை காப்பாத்துவாங்க சிரிச்சா சூரியன் மாதிரி வெளிச்சம் தரக்கூடியவங்க சிந்தனையில புது உலகத்தையே உருவாக்குவாங்க நல்லவங்க மனசு பணி போல இருக்கும் அன்பு கொடுத்தா முழுசா கொடுப்பாங்க அதிகமா யோசிப்பாங்க இமயமலை போல உறுதியானிப்பாங்க அன்புக்காக உயிரையும் தியாகம் செய்வாங்க வாழ்க்கையில சோதனை வந்தாலும் சரி சோர்ந்து போக மாட்டாங்க வாக்கு ஆற்றலால் வெற்றியை தள்ளி போடவும் மாட்டாங்க கஷ்டம் வந்து கதவை தட்டினாலும் அறிவு வந்து அவங்களுக்கு வந்து நிற்கும் செல்வம் சேரும் சேமிப்பு விநாயக பெருமானுடைய அருளால தடைகள் அகலும் துர்க்கையுடைய அருளால சாபங்கள் விலகும் குடும்பத்துல சோதனைகள் வந்தாலும் சரிங்க கூட்டத்துல மரியாதை குவியும் திருமண வாழ்க்கை கசந்து போனாலும் அன்பால மீண்டும் இணைந்துருவீங்க திருமணம் சந்தர்ப்பங்கள் வரும் குரு நல்ல ஜோடி கிட்டும் பெண்கள் என்றால் பேச்சில் நயம் ஆண்கள் என்றால் அறிவில் வல்லமை உத்தியோகத்துல உச்சிக்கு போவீங்க தனியார் வேலையில சாதனை செய்வீங்க வியாபாரத்துல வாடிக்கையாளர்களை கவர்ந்தெழுப்பீங்க விவசாயத்துல அறிவால நிலம் செழிக்க வைப்பீங்க அரசியல் கூட்டத்தை கவர்ந்துருவீங்க ஆனா எதிரிகளுக்கு தடைகளை கொடுப்பீங்க ஆரோக்கியத்துல தாங்க கண்டுக்கவே மாட்டீங்க மன அழுத்தம் வரும் தியானம் செஞ்சீங்கன்னா சக்தி பெருகும் புதன் கிரகம் நட்பு தருவான் சூரிய பகவான் சோதனை கொடுப்பான் சந்திரன் மனசை கவருவான் சுக்கரன் உங்க வாழ்க்கையை அழகாக்குவான் சனியான சோதனை வந்தாலும் அதிக பொறுமையான வெற்றி பெறுவீங்க மிதுனராசி அறிவாள வீரர்கள் அன்பாள மென்மையானவங்க பேச்சில் சிங்கம் உங்க வாழ்க்கையே போராட்டம் தாங்க ஆனா இறுதியில் வெற்றி உங்களுக்கே சொந்தம் என்னமா இது எங்களை பத்தி என்னென்னமோ பேசுறீங்க உங்க வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய பலன்களை கவிதை மாதிரி சொல்லிட்டுங்க இப்போ இதை நம்ம விரிவா பார்க்கலாமா அதுக்கு முன்னாடி என்னமா இது எதுக்கான பதிவு இது அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு பகவானால ஒரு யோகம் உங்களுக்கு வந்து குரு கை கோர்த்தால் எல்லா விதங்கள்லயுமே உங்களுக்கு சௌபாக்கியம் கிடைக்கும் நீங்க சாதிக்கிறது உறுதினு சொன்னேன் புதன் பகவான் உங்களுக்கு அதிபதியா இருந்து நிறைய இடங்கள்ல உங்களை காப்பாத்தி விட்டாலும் கொஞ்சமாவது நமக்கு அந்த புத்தியால நமக்கு கிடைச்ச அதிர்ஷ்டங்கள் நினைச்சிருக்க குருவுடைய நிறைய அருள் வேணும் அந்த வகையில தான் குருவால நீங்க நல்லா இருக்க போறீங்க அப்படிங்கறதுதான் நான் தெரியப்படுத்த போறேன் கடகராசிக்கு பயிற்சியாக கூடிய குருவால உங்க வாழ்க்கை நிலை போகுதுன்னு நான் சொல்றேன் அது எப்படி என்னங்கறத தெளிவா பாக்கலாங்களா இது எல்லாத்துக்கும் முன்னாடி குருவால நமக்கு ஒரு நல்லது நடக்க போகுது சோ அவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாமா உங்களால முடிஞ்சா திரும்பி சொல்லுங்க இப்ப ஒரு சிலர் வந்து யோசிப்பீங்க ஆமா நான் சொன்னா மட்டும் என் வாழ்க்கை போகுதா ஃபர்ஸ்ட் இந்த அவநம்பிக்கையை விட்டுடுங்க நம்புங்க நமக்கு நல்லது நடக்கும் தெய்வம் நமக்கு துணை வரும் அப்படின்னு கிரகங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நம்பகத்தன்மையை சோதிப்பாங்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உழைப்பு வந்து அவர் வந்து நல்ல வகையில் இருந்தாலும் சோதனைகளை கொடுத்து தான் நிலையான உயர்வை கொடுப்பார் எடுத்த உடனே நம்ம என்ன சொல்கிறோம்னா சனி பகவான் அவர் கெட்டதை தான் பண்ணுவார் குரு பகவானா நல்லது பண்ணுவார் அப்படின்னு யோசிக்கிறோம் ஆனால் குருவாலையுமே வந்து சில நேரங்களில் ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிடும் ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் நம்ம படக்கூடிய கஷ்டங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே நமக்கு சப்போர்ட் பண்ணலையோ அப்படிங்கிற ஒரு யோசனை வருது இல்லையா உங்களுடைய ஜாதி ம் என் ஆனா பொதுவா வந்து மிதுன ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது இப்போ உங்களுடைய இடத்துல இருந்து இரண்டாவது இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அதாவது குரு பகவானுக்கு பொறுத்த வரைக்கும் கடகராசிங்கிறது அவருடைய உச்ச வீடு அந்த இடத்துக்கு இவர் போறதுனால அதாவது மீளவே முடியாத கஷ்டத்துல நீங்க மாட்டிட்டு இருந்தாலும் சரிங்க உயிர்ந்தெல்லக்கூடிய அமைப்புல இந்த குரு பயிற்சி உங்களுக்கு துணை வருதுன்னு நான் சொல்றேன் குருவும் கைகோர்க்கக்கூடிய நேரம்னு சொல்றேன் உங்களுடைய ராசி சின்னம் என்ன இரட்டையர்கள் அது போலன்னு வச்சுக்கோங்களேன் குருவும் புதனும் வந்து உங்களுக்கு இரட்டைய இரட்டையர்களாக செயல்படுவாங்கன்னு சொல்றேங்க சோ இப்படிப்பட்ட குருவுக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிடலாமா குரு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷா பரபிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக குருங்கிறவர் நம்மளை படைச்சவருங்க விஷ்ணு பகவான் பாதுகாக்க கூடியவர் மகேஸ்வரர் யாரு அழிக்கவும் தெரியும் ஆக்கவும் தெரியும் இப்ப உண்மையான பரபிரம்மாவாக நிற்கக்கூடிய குருவை வணங்கி இந்த பதிவுல சொல்லக்கூடிய ஸ்லோகம் சொல்ல முடியாதுன்னா காதல கேட்டீங்கல்ல அதுவே உங்களுக்கு போதும் இல்ல குரு பகவான வணங்கணும் அதுக்கு என்ன வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு இதோட உங்களுடைய ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க உங்களுடைய அதிபதி புதனும் குரு பகவானும் எந்த இடத்துல இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க நான் பின்னாடி சொல்றேன் இப்ப இந்த குருவுடைய இப்போ இந்த குருவுடைய பயிற்சிங்கிறது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிதுன ராசின்னு பார்த்தோம்னா எல்லாருமே இருப்போம் சின்னவங்க பெரியவங்க படிச்சவங்க படிக்காதவங்க வயசானவங்க சின்ன படிக்கக்கூடிய பிள்ளைகள் இப்படி அனைத்து துறை சார்ந்த வேலை செய்கிறவங்களும் அனைத்து வயதை சார்ந்தவங்களும் எல்லா விதமான உலகத்துல ஏதோ ஒரு மூளையில வாழ்ந்துட்டு இருப்போம் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் பொருத்தமாகுமா கண்டிப்பாக ஆகுங்க மிதுன ராசி அப்படின்னா பொதுவான பலன் மிதுன ராசி மிதுன லக்னம் மிதுன ராசி ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும் இப்ப ஒண்ணு இல்ல பணம் வரும்னு நான் சொல்றேன் கோடிக்கணக்கான பணம் வருமா இப்ப கோடிக்கணக்கான பணம் வரக்கூடிய தொழில் செய்தா கண்டிப்பா வருங்க இல்ல நீங்க கூலி வேலை செய்றீங்க வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் தான் வேலை கிடைக்குது ஒரு நூறு ரூபா சம்பளத்துக்கு போயிட்டு இருக்கேன் மாசம் ஓரளவுக்கு சம்பாதிக்க கூடிய அளவுக்கு வருமானம் வருங்க இல்ல நான் முன்னாடி சொன்ன மாதிரி நூறு ரூபாய்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறது கூட வழி பிறக்குது இது மாதிரி நிதிநிலை வந்து அதாவது அவங்க அவங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை தரத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேலை செய்யும் இப்ப நான் உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து சேரும் வண்டி வாகனம் வாங்குவீங்கன்னு நான் சொல்லுவேன் அப்ப உடனே ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்க ஆமா இருக்கிறத காப்பாத்துறதுக்கு வழி இல்ல அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா இப்ப வந்து சொத்து இல்லாதவங்க சொத்து வாங்கலாம்னு சொல்லிட்டேன் இருக்கிறத காப்பாற்ற முடியல கோர்ட்டு கேஸ்ன்னு அழைஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு உங்களுடைய சொத்து உங்க கைக்கு வரும் இல்ல பழைய வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வரும் இப்படி புரியுதுங்களா சோ அந்த வகையில இப்போ ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கு பொதுவா நம்மளுடைய அதிபதி யாரு புதன் குரு பகவானும் புதன் பகவான் யாரு நட்பு பாராட்டக்கூடிய கிரகங்கள் இப்ப குரு அப்படிங்கிற வந்து இரண்டாம் வீடு உங்களுக்கு இரண்டாம் வீடு கடகத்துல அங்க போறதுனால ராசிக்காரர்களுக்கு செல்வம் குடும்பம் உங்களுடைய வாக்கு வன்மை நிதிநிலை மேம்படுத்தி கொடுப்பார் மிதுன ராசிகளை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம் தொடங்க போகுது முதல்ல குடும்பம் குடும்பம் நல்லா இருந்தா போதும் அந்த மனுஷ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருப்பாங்க குடும்பம் சப்போர்ட் இருந்துட்டா போதும் எங்க பிரச்சனை இருந்தாலும் சரி வீட்டுக்கு வந்தா ஒரு நிம்மதி இருந்தா போதும் அப்பா பரவாயில்ல அம்மாவா இல்ல கூட பிறந்தவங்களோ யாரோ ஒருத்தவங்க இல்ல நம்மளுடைய பிள்ளைகளோட கட்டிக்கிட்டவங்களோ வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில் நமக்கு சப்போர்ட்டிவா ஒரு வார்த்தை பேசிட்டா போதும் அட போடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம வந்து முன்னேறி போவோம் அந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அமைதி அதிகமாகும் குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரச்சனை ஏதாவது இருந்தா கூட இருந்த இடம் தெரியாமல் போகும் பழைய சண்டை முரண்பாடுகள் குறையும் குடும்பத்துல புதிய சேர்க்கைகள் திருமணத்து மூலமா உறவு வரும் குழந்தைகளுடைய பிறப்பு மூலமா குடும்ப வாழ்க்கை வாழ்க்கை மேம்படும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன் திருமண வாழ்க்கைன்னு பார்த்தோம்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல ஜாதகத்தோட கல்யாணம் நடக்கும் நீங்க விருப்பப்பட்ட மாதிரி நீங்க எதிர்பார்த்தபடியே வாழ்க்கை துணை அமையும் ஆண்களுக்கும் பொருந்தும் இது பெண்களுக்கும் பொருந்தும் ஆண்களுக்கு சொல்றியா பெண்களுக்கு சொல்றியாமா சரிமா நாங்கள் வந்து திருமணமாகி டிவோர்ஸ் ஆகிட்டோம் எங்களுக்கு மறுமணத்துக்கு வாய்ப்பு இருக்கா சத்தியமா வாய்ப்பு இருக்கு குரு அப்படின்னாவே குழந்தைகள் திருமணம் இந்த மாதிரி அதாவது சகலவிதமான சௌபாக்கியங்களும் உரிதான கிரகம்தான் இவருங்க ஸோ இவரால் எல்லாமே நல்லாதான் நடக்கும் திருமணம் ஆனவங்களுக்கு பரஸ்பர புரிதல் அதிகமாகும் சதா நேரமும் சண்டை சச்சரவு ஏதாவது இருந்து இருந்துச்சுன்னா கூட இப்போ முழுவதுமா ஏதாவது ஒரு நெருக்கடி வந்திருக்கும் அந்த நேரத்தில் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு நிற்பாங்க எப்படி நீங்க அப்படி பேசலாம் செய்யலாம் அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு புரிதல் வந்துடும் ச இவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்காங்க நம்ம தெரியாம இத்தனை நாளா வந்து பார்த்தா சண்டை போட்டுட்டோம் அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் சூழல்கள் கணவன் மனைவி உறவை மேம்படுத்தும் சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் சரி குருபகவானுடைய பகவானுடைய அது ஈஸியா மறைஞ்சு போயிடும் இப்ப குறிப்பா பெண்களுக்கு சொல்லட்டுமா குடும்பத்துடைய ஆதரவு கிடைக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் செல்வம் சேரும் திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும் இல்ல வந்து வேலை தேடிட்டு இருக்கீங்களா சிறப்பான வேலை கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த சம்பளத்தோடு உத்தியோக ரீதியா மதிப்பு மரியாதை உயரும் சம்பளம் உயரும் நீங்க விருப்பப்பட்ட மாதிரியே இடமாற்றம் கிடைக்கும் நீங்க விருப்பப்பட்டபடியே சம்பளத்தோட உங்களுக்கு உயர்நிலை உயர்வு கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் அரசாங்கம் சார்ந்த விஷயத்துல அனுகூலம் உண்டு அரசாங்க வேலைக்காக படிச்சுட்டு இருக்கீங்களா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது பெண்களுக்கு சிறப்பான வேலை அமையும் கிட்ட அரசாங்கம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றி உண்டு அடுத்தது ஆண்களுக்கு தொழில வியாபாரத்தில் சமூகத்தில் மரியாதை மதிப்பு கிட்ட ஆதரவு அதிகமாகுது லாபத்துக்கு குறைவில்லை நிதிநிலையை நிலையை பொறுத்த வரைக்கும் செல்வம் சேரும் சேமிப்பு அதிகமாகும் திடீர் செலவு வரும் ஆனாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் வகையில் பணம் பல வகைகளில் உங்க கையை வந்துட்டு நிரப்புங்க அடுத்து கல்வி மற்றும் புத்தகம் படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவர்களுக்கு படிப்புல கவனம் தேவைங்க புத்திசாலித்தனம் தேர்வுகள்ல வெற்றியை கொடுக்கும் பொதுவா மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பா நீங்க அரசாங்க உத்தியோகத்துக்கு இந்த போட்டி தேர்வுகளுக்கு ட்ரை பண்ணுங்க ஏன்னா உங்களுடைய புத்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா சாமர்த்தியமா செயல்படக்கூடியது வித்தின் செகண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அழகா பரீட்சையில வந்துட்டு வெற்றி அடைஞ்சிருவீங்க முயற்சி பண்ணுங்க அதே போல படிப்பு சார்ந்த தொழில் செய்யறவங்க புத்தகம் எழுதுறவங்க படைப்பாற்றல் இவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல புகழ் கிடைக்கும் அதே போல வேலை வாய்ப்பு அரசாங்க வேலையில் இருக்கீங்களா பதவி உயர்வு கிடைக்கும் தனியார் வேலையில் இருக்கீங்களா சம்பளம் உயரும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் சுயதொழில் செய்றீங்களா உங்களுடைய வியாபாரம் விரிவடையும் ஆண்களுக்கும் இது வந்து பொருத்தமாகும் பெண்களுக்கு பொருந்தும் நான் சின்ன தொழில் செய்கிறேன் நான் பெரிய தொழில் செய்கிறேன் அந்த தொழில் இந்த தொழில் எல்லா தொழில் சார்ந்தவர்களுக்கும் உயர்வு உண்டுங்க விவசாயிகளுக்கு உங்களுடைய பயிர்கள்ல நல்ல விளைச்சல் உண்டு கடன் சுமை குறையும் அரசியல்வாதிகளுக்கு சமூக மரியாதை மக்கள்கிட்ட ஆதரவு கூடும் தேர்தல் போட்டிகளில் உங்களுக்கு சாதகமான பலன் பெறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மக்கள்கிட்ட உங்களுக்கான ஆதரவு பெருகுவதனால வரக்கூடிய தேர்தல்களில் உங்களுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அதே போல உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் சின்னதாக உடல் சோர்வு வந்து போகும் பெரிய பிரச்சனை எதுவும் இல்ல சோம்பல் மன அழுத்தம் குறையும் இதையடுத்து உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சகோதரன் சகோதரிகள் இவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு துணையா இருப்பாங்க உறவுகள் கிட்ட சுயநலமா நடக்கிறவங்க கிட்ட மட்டும் கவனமா இருங்க உங்களுக்கு தெரியும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் தன்னுடைய வளர்ச்சிக்காக மட்டும் பாடு வைப்பாங்க தான் கிட்ட வந்தா நம்ம கிட்ட எல்லாத்தையும் புடுங்கிட்டு போறதுக்கு எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு வந்து நம்ம ஆதாயத்துக்கு தேடி வராங்க அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட கவனமா இருக்கணும் இப்ப இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே குருவால உங்க வாழ்க்கையில மாற்றம் வருதுன்னு சொல்லிட்டேன் இப்போ குரு உங்களுக்கு கொடுக்கறப்ப புதன் பகவான் என்ன பண்றாரு புதன் பகவானும் உங்களுக்கு உயர்வை கொடுக்க போறார் அது வந்து ரெடியா இருக்காருங்க புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா புத்தி விவேகம் கற்றல் இதுக்கெல்லாம் அதிபதியா வந்து நிக்கிறாரு ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் வந்து கண்ணீர் ஆசில உச்சமாக கூடியவர் புதன் வந்து சுப கிரகங்களோடு சேர்ந்து இருந்துச்சுன்னா அறிவும் செல்வமும் கல்வியும் தருவாரு அதுவே வந்து பாவ கிரகங்களோடு சேர்ந்திருந்தா மன அழுத்தம் கவலை குழப்பம் எல்லாம் வருங்க ஒருவேளை மிதுன ராசிக்காரங்க இப்ப நான் சொன்ன இந்த மனசுல இருக்கிறத நினைச்சு கவலைப்படுறது ஒரு குழப்பத்திலேயே இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய புதன் பகவான் உங்களுடைய அதிபதி வந்துட்டு வலுவா இல்லைங்கிறது தான் அர்த்தம் இப்போ இந்த புதனும் குருவும் உறவுங்கிறது மென்மையான உறவுங்க இப்ப குருவாலையும் புதனாலையும் அறிவு ஞானம் ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரப்போகுது குரு வந்து உங்களுக்கு ஆன்மீகத்தை உயர்த்தி வைக்கிறாருங்க புதன் வந்துட்டு உங்களுடைய ஆன்மீக உணர்வை உலக வாழ்க்கையில வெற்றியை பெற வைக்கிறார் குரு புதன் சந்தானம் அப்படின்னு சொல்லுவோங்க நாங்க வந்து ஜாதகத்துல புத்திசாலி நல்லொழுக்கம் கல்வி மரியாதை செல்வம் எல்லாத்தையுமே நீங்க பெற போறீங்க பொதுவா மிதுனராசிக்காரங்க அறிவாளிங்க புத்திசாலிங்க பேச்சாலைய எல்லாரையும் கவரக்கூடியவங்க புதன் பகவான் என்னத்துக்கு கல்விக்கு விவேகத்துக்கு சிறந்த வாழ்க்கை முறைக்கு சோ குரு புதனுடைய உறவுங்கிறது உங்க வாழ்க்கையில உயர்வை கொடுக்க போகுதுன்னு சொன்னா அதை சார்ந்த சில விஷயங்கள் உங்களுக்கு மாற்றம் வரும்னு சொல்றேன் கல்வியில சிறந்த வெற்றி பேச்சு திறனால அபரிவிதமான வளர்ச்சியை பார்க்க போறீங்க வியாபாரத்துல வளர்ச்சி சமுதாயத்துல மதிப்பு மரியாதை இப்ப எல்லாத்துக்கும் மேல ஓகே புதன் பகவானும் நல்லது பண்ண போறார் குரு பகவானும் நல்லது பண்ண போறார் நிஜமா இவங்க ரெண்டு பேரும் தரக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு பளிக்குமா நானா பாத்தீங்கன்னாக்கா எல்லா விதத்திலையும் கரெக்டாக தான் இருக்கேன் ஆனால் ஏன் எனக்கு வந்து கஷ்டம் வருது வாழ்நாள் முழுதும் ஏன் எனக்கு கஷ்டம் வருது அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன் கரெக்டாக இருக்கீங்கன்னு உங்களுக்கு தோணாலும் ஒரு சில விஷயங்கள் மாற்றி தான் ஆகணும் அது எந்த மாதிரி நம்ம ஏன் கஷ்டப்படுறோங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் நிலைத்தன்மையின்மை ஒரு ஸ்டேபிள் கிடையாது நீங்கள் புதன் ஆட்சி ராசிங்கிறதுனாலையும் அறிவு அதிகம்தான் ஆனால் அந்த அறிவு வந்து ஒரே பாதையில் நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க அடிக்கடி மனசு மாறிக்கிட்டே இருக்கிறது ஓகேங்களா நிறைய விஷயங்கள் அது பல விஷயங்களில் குதிக்கிறது ஒரு விஷயத்த முடிக்காமலே இன்னொரு விஷயத்துக்கு போறது இதனால நல்ல வாய்ப்புகள் கூட கைவிட்டு போயிடும் இது உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க அதே போல் ஓவர் திங்கிங் அதிகமான சிந்தனை ஒவ்வொரு விஷயத்தையுமே அதிகமாக யோசிக்கிறது கரெக்டு தான் ஒரு விஷயம் பார்த்தா செய்கிறதுக்கு முன்னாடி பல டைம் யோசிக்கலாம் அதுக்குன்னு யோசிச்சுட்டே இருந்தாக்கா அதுக்கான வாய்ப்பு நம்ம கையை விட்டு போயிடும் அதுக்கான நேரம் முடிஞ்சு போயிடும் யாராச்சும் எதாச்சும் சொன்னா அதே மாதிரி உடனே நம்பறது நம்பி அந்த விஷயத்துல வந்து செஞ்சது பின்னாடி வருத்தப்படுறது இதனால மன அழுத்தம் குழப்பம் மட்டும்தான் கடைசில மெஞ்சிருக்கும் அதேபோல போல சோதனை பேச்சு திறன் அதிகமா இருந்தாலும் சில சமயம் வந்து வாக்காலேயே நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும் இப்பவும் சந்திச்சிட்டு இருப்பீங்க அதாவது நேரம் காலம் இடம் பொருள் ஏவல் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புத்திசாலிங்க சரி வர பயன்படுத்த மாட்டாங்க அதுக்கு உதாரணம் சொல்லுனா மிதுன ராசியை சொல்லலாம் எங்க சொல்லுங்க பார்க்கலாம் உங்களுக்காக என்னைக்காவது ஒரு விஷயத்தை செஞ்சு அழகா ஸ்கெட்ச் போட்டு வெற்றி உங்க பக்கம் வந்திருக்கா வர மாதிரி இருக்கும் கடைசியில பார்த்தா உங்களுக்கு வந்து அது கிடைச்சிருக்காது மத்தவங்களுக்கு கிடைச்சிருக்கும் ஏன் முட்டாள்கள் எல்லாம் ஜெயிக்கிறாங்களே சில சமயம் நீங்களே யோசிச்சிருக்கீங்க ஏன்டா அதை நான் சொல்லி கொடுத்து நான் வழிகாட்டி இன்னைக்கு அவன் நல்லா இருக்கான் ஆனா எப்படி கஷ்டப்படுறேன் ஆனா உங்களால வெளியில ஒத்துக்கவே முடியாது அதே போல சொந்த உறவுகள்லயே தவறான புரிதல் நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க அவங்க புரிஞ்சுப்பாங்க உறவுகளால துரோகம் சோ இவங்க எல்லாம் நமக்கு வந்து அப்படிப்பட்ட உறவு எதனாவது ஒரு கஷ்டம்னாக்கா நமக்கு இருப்பாங்க செய்வாங்க அப்படி இப்படின்னு யோசிச்சிருப்பீங்க அழகா சிரிச்சு கழுத்தழுத் அறுத்திருப்பாங்க இதுவும் உண்மை அதே போல பணம் மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சுலபமா பணம் சம்பாதிச்சிருவீங்க ஆனா அதை வேகத்துல செலவு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும் நீங்க வந்து வாழ்க்கையில பண விஷயத்துல சேமிப்புல கவனம் செலுத்தணும் வாழ்நாள் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து உங்க கையில இருந்துகிட்டே இருக்கணும்னாக்கா போராடக்கூடிய நிலையில மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கீங்க அந்த போராட்டம் ஓரளவுக்காக உங்களுக்கு வந்து குறையணும்னு நினைச்சா சேமிக்கிற பழக்கத்தை அதிகப்படுத்துங்க உங்க கையில ஏதாவது செலவாகுதா அது ஏதாவது ஒரு இதுல முதலீடு பண்ணி வச்சிருங்க ஒரு தங்கம் வாங்குறதோ ஏதாவது ஒரு வகையில புரியுதுங்களா அதே போல கிரக சோதனை இதனால வரைக்கும் கடவுள் தான் சோதிக்கிறாருன்னு நினைச்சிங்க இல்லையா அதெல்லாம் கிடையாதுங்க ஒன்பது நவகிரகங்கள் இருக்காங்க இல்லையா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் திரும்பி உட்கார்ந்துட்டு நமக்கு சோதனையை கொடுப்பாங்க இப்ப புதன் பகவான் அப்படினாவே நல்ல பலன் தரமாட்டார் இப்படி அதிபதி உங்களுக்கு நல்ல பலன் தரதில்லை சில நேரங்கள்ல சூரியன் செவ்வாய் சனி பகவானுடைய பார்வையினால சோதனைகள் உண்டு அதனாலதான் வாழ்க்கையில இடையூறுகள் தடைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் ஏமா கடைசியில கை வச்சிட்டியமா புதன் பகவான் எனக்கு நல்லது பண்ண மாட்டாரா அதிபதியை கைவிட்டா அப்புறம் மத்த கிரகங்கள்லாம் எங்க பண்ண போறாங்க இந்த சனி பகவான் நினைச்சா பயமா இருக்கேமா அப்ப என் வாழ்க்கை இப்படிதானா அப்படின்னு கேட்டீங்க

பண்ணட்டும் ஒரு விஷயத்துல மனசு வச்சிங்கன்னா அதுலயே முழுசாருங்க அதே போல சேமிக்கிற பழக்கம் பணம் கையில வந்துச்சா செலவு பண்ணாம சேமிக்க கத்துக்கணும் புதன் குருவுடைய பரிகாரம் செஞ்சீங்கன்னா புதனுக்கு பச்சை நிற உடை அணியது குருவுக்கும் மஞ்சள் புதனுக்கு பச்சை நிற உடை அணியிறது குருவுக்கு மஞ்சள் நிற உடை அணியிறது புதன்கிழமை வியாழக்கிழமைகள் இந்த இரண்டு நாட்களை இந்த தெய்வங்களுக்கு அர்ப்பணிச்சிருங்க நவகிரகத்தில் வீட்டு இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை பயிரை வந்து பார்த்தீங்கன்னா நைவேத்தியமா படைச்சு அவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க தொடர்ந்து செய்யுங்க முடிஞ்சா புதன்கிழமைகளில் அசைவ உணவுகளை தவிர்த்துருங்க புதன்கிழமைகளில் புதன் பகவானுக்கு விரதம் இருக்கிறது சிறப்பு ஒருவேளை புதன் பகவானுக்கு இருக்க முடியல அப்படின்னா புதன் பகவானுடைய உரிய அதிர்ஷமான தெய்வமான விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறது உங்களுக்கு சிறப்பான வழிபாடு இப்ப வினா விநாயக பெருமானுடைய வழிபாடு புதன் பகவானுக்கு பிரதான பரிகாரம்னு கேட்டீங்கன்னா விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாய பெருமான் வழிபாடு தாங்க புதனை சரி கட்டிடலாம் அதே போல பேசுறப்ப கவனம் வேணும் தேவையில்லாத இடங்கள்ல பேச்சால பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க அது எப்படி எடுத்துப்பாங்க இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் சோ மிதுன ராசி அறிவு புத்திசாலித்தனம் தான் வாக்கு ஆற்றல் எல்லாமே இருக்கு ஆனா அவசர நிலை இல்லா தன்மை செலவு பண்ணுறது இதெல்லாம் தான் உங்கள் வாழ்க்கையை சிரமப்படுத்திக்கிட்டே இருக்குது ஸோ இதெல்லாம் மாறணும் புதன் குரு இவங்களை பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா விநாயக பெருமான வழிபாடு செய்யறது சேமிக்கிற பழக்கம் பொறுமை இது மட்டும் இருந்தால் போதுங்க அழகா வாழ்க்கையை சீரும் சிறப்புமா மாற்றிக்கலாம் இப்போ இந்த குரு தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிலைச்சிருக்க நீங்கள் போக வேண்டிய கோவில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆலங்குடி ஆபத் சகாயஸ்வரர் கோயில் தஞ்சாவூர் மாவட்டம் அதே போல் கட்பக விநாயகர் பிள்ளையார்பட்டிங்க விநாயகர் கோவில் இது நீங்கள் குடும்பத்தோடு போயிட்டு வர வேண்டிய ஆலயங்கள் இது இல்லாமல் தினமும் குருவிற்கு சிவனுக்கும் விநாயக பெருமானுக்கும் உங்க வீடுகளில் பூஜைகள் செய்யுங்க இல்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள்ல போய் குரு பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க வேண்டுங்க கடவுளை தாண்டி வேற எதுவுமே உங்களுக்கு நல்லது கொடுத்துடாதுங்க அதே போல திருவாரூர் தியாகராஜர் சுவாமி கோயில் இந்த திருவாரூர்ல வந்து குருபகவான் புதன் விநாயகர் சிவன் இவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தையும் தரக்கூடிய கோவில் இப்ப குருவால் உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும் நீங்க அந்த மாற்றத்தை எப்படி தக்க வச்சுக்கணும் எல்லாத்தையும் சொல்லியாச்சு ஒட்டுமொத்தமா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய குரு அவர் வந்து உங்களுக்கு வந்து நிதி வளம் குடும்பத்தில் அமைதி தொழில முன்னேற்றம் அனைத்து விதங்களையுமே நல்ல வளர்ச்சி வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயமே உங்களுக்கு தொடங்க போகுதுங்க இது இன்னும் இருக்கணும் சேர்த்து செய்யுங்க இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் எப்படி பார்த்தாலும் சரி நூத்துக்கு நூறு சதவீதம் ராசிக்காரர்கள் சிறப்பாக போறீங்க பார்க்க இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் மறைய போகுது புரியுதுங்களா வாழ்த்துக்கள் வாழ்க வளவுடன் அதாவது தனக்காரகன் பிளஸ் வந்து புத்திக்காரகன் இவங்க பேருடைய சேர்க்கைங்கிறது பிரகாசமா ஒளிர வைக்க போகுது வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்